பாஜக கூட்டணிக்கு மொத்தம் முன்னூற்று மூன்று முதல் முன்னூற்று இருபத்தி மூன்று இடங்கள் கிடைக்கும் என பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் பாஜக இருநூற்று எழுபத்தி இரண்டை தாண்டாது. காற்று பலமாக வீசினால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைக்காமல் போகலாம் என அரசியல் ஆய்வாளர் யோகேந்திர யாதவ் கருத்து தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தல் குறித்து யோகேந்திர யாதவின் தேர்தல் கணிப்பு குறித்து பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் கூறுகையில், நாட்டில் தேர்தல் மற்றும் சமூக அரசியல் பிரச்சினைகளை புரிந்து கொள்பவர்களில் நம்பகமான முகமாக யோகேந்திர யாதவ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் குறித்த தனது இறுதி மதிப்பீட்டை தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலில் பாஜக இருநூற்று நாற்பது முதல் இருநூற்று அறுபது இடங்களையும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து இடங்களையும் பெறலாம் என்று பிரசாந்த் கிஷோர் கூறியுள்ளார். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருநூற்று எழுபத்தி ஐந்து முதல் முன்னூற்று ஐந்து இடங்கள் வரை கிடைக்கும் என்றும், நாட்டில் ஆட்சி அமைக்க இருநூற்று எழுபத்தி இரண்டு இடங்கள் தேவை. பாஜக கூட்டணிக்கு மொத்தம் முன்னூற்று மூன்று முதல் முன்னூற்று இருபத்தி மூன்று இடங்கள் கிடைக்கும். இப்போது யாருடைய அரசாங்கம் அமையப்படுகிறது என்பது ஜூன் நான்காம் தேதி தெரியும் என தனது எக்ஸ் தள பக்கத்தில் பிரசாந்த் கிஷோர் பதிவிட்டுள்ளார்.